Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil TV சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6715 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 93 ரூபா 50 பைசா இன்னையோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு 6800 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 93 ரூபா 50 பைசா இருக்கக்கூடிய வெள்ளி விலை ஒரு கிராம் நாளைக்கு 94ஆவோ 95ஆவோ அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆகஸ்ட் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முதல் வாரத்தில் இதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. பொருளாதார வல்லுநர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து செப்டம்பர்ல வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து 7000 ரூபா வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அந்த செப்டம்பர் முதல் வாரம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் விலை அதிகரிக்குதா அல்லது இதே ரேட்ல அப்படியே போகுதாங்கிறது. அதே நேரத்தில் நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்துட்டு வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனை டைம் பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதுக்காகத்தான் பெல் பட்டன் அழுத்த சொல்றது. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.